நின்ற செங்குருதி கண்டார் நன்று நான் செய்த இந்த மதி. திரும்பினார், அடுத்த கண்ணுல ரத்தம். இந்த சிவபெருமான் ரெண்டு கண்ணை ஒரு நேரத்துல ரத்தம் உண்டாக்கி இருக்கக்கூடாது. அடுத்த கண்ணுன்னா எந்த கண்ணு? இடது கண்ணு. இடது கண்ணுல ரத்தம். இவர் கவலைப்படல, வந்துட்டு போகுது, எனக்கு ரெண்டு கண் இருக்குல்ல, அவருக்கு ரெண்டு கண், நமக்கு ரெண்டு கண். நல்ல வேளை சிவபெருமான் மூணு கண்ணோட உட்காராம உட்கார்ந்து ஆபத்தாயிருக்கும். என்ன பண்ணார்? இந்த கண்ணை தோண்ட தோண்டி அப்பனும் அப்புறதுக்கு கண்ணு தெரியணுமே, அறிவு பாருங்க. அதான் கலைமலிந்த சீர் நம்பி. நம்மளா இருந்தா கண்ணை தோண்டி இப்படி தடவிக்கிட்டே நிற்போம், எங்கே அப்புறதுன்னு எங்கேயாவது மரத்தை கொண்டே அப்பிட்டு வருவான். யோசிச்சு பாருங்க, அறிவு வேலை பார்த்தது. இந்த கண்ணை தோண்டிட்டா அப்புற இடத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? ரெண்டு கண்ணும் போச்சே. செருப்பு காலால அவருடைய இடது கண்ணுல புடிச்சு ஊனிட்டாராம். இந்த தோண்டி காலில் அப்படியே கொண்டுகிட்டு போய் அப்பிடலாம். தோண்ட போனார் இல்ல, சிவபெருமானுக்கு தாங்க முடியல, கையை பிடிச்சிட்டார். தரிக்கிலர் தேவதேவர் உள்நிறை விருப்பினோடும் சந்தோஷமா எடுத்தாராம். எப்படி இன்னொரு கண்ணு போனா போயிட்டு போகுது. உள்நிறை விருப்பினோடும் ஒரு தனி பகழி கொண்டு திண்ணனார் கண்ணில் ஊன்ற தரித்திலர் தேவதேவர் நில்லு கண்ணப்ப நில்லு.